பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அதிகமாக பார்த்திங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அதிகமாக நம்ம பண்ணுறதில்ல. அதே சமயத்தில் ஒரு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அதை அட்வர்டைஸ் பண்ணுவோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த புக்கு இது சம்மந்தமான ரிவ்யூ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம வந்து பண்ணுவோம். அதே போல் வந்து மக்களுக்கு எதெல்லாம் பயன்பெறுமோ அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அதை ப்ரொமோட் பண்ணி தான் ஆகணும், அதை ப்ரொமோட் பண்ணுவோம். அந்த வகையில் வந்து நம்ம சேனலில் வந்து நீண்ட நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க அன்புக்குரிய சகோதரர் திரு விஜய் அவர்களும் நம்ம தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர் இயக்கத்தில் பயணிக்கக்கூடிய சகோதரர் விஜய் அவங்க தான், நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவங்க. அவங்க வந்து நம்ம என்னென்னா ஒரு ஆனால் மத்திய மாநில அரசுகளோட டைஅப்பில் ஒரு நர்சிங் கோர்ஸ் வந்து நடக்குது. அதை வந்து நம்ம பெண் பிள்ளைங்களுக்கு தெரியப்படுத்தணும்னா அது வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அந்த கோர்ஸும் இலவசமான கோர்ஸு, அது ஒரு ட்ரஸ்ட்டு மூலம் வந்து நடத்துகிறோம். ஸோ அதனால் வந்து அதை குறித்தான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இது மத்திய மாநில அரசுகளுடைய டைஅப்பில் தான் வந்து இது நடக்குது. சான்றிதழுமே அரசு சார்பில் தான் வழங்க போகிறாங்க. ட்ரஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரண் ஃபார் யூத் ட்ரஸ்ட் அப்படின்னு இருந்தாலும் கூட முழுக்க முழுக்க பயிற்சி அளிக்கப் போகிறது எல்லாமே வந்து மத்திய மாநில அரசுகளோட டைஅப்பில் தான் அப்படின்னு சொல்லி அதற்கான அட்வர்டைஸ்மெண்ட்டை நமக்கு அனுப்பி வச்சார். அதன் அடிப்படையில் ஒரு நம்பிக்கையான ஒரு தகவல் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த அவேர்னஸை வந்து நம்ம சேனலில் பதிவேற்றம் பண்ணுறோம். இந்த அவேர்னஸை வந்து படித்த பிள்ளைங்க, அதாவது படிச்சுட்டு வேலைவாய்ப்பு இல்லாத இருக்கக்கூடிய பெண் பிள்ளைங்க, எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைங்க தாராளமாக இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வாழ்வாதாரமும் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இதில் கலந்துக்குங்க அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ச ஸ்க்ரீனில் வந்து சைடில் ப்ளே பண்ணுறேன், நீங்களும் கூட அதை படிங்க. நான் அதில் என்ன அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லியிருக்காங்களோ அதை நான் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். கட்டணமில்லாத கல்வி, மத்திய மாநில அரசின் இலவச நர்சிங் பயிற்சி. இந்த திட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் DDU-GKY அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தீனதயாள் உபாத்தியா கிராமின் கௌசல்யா யோஜனா அப்படின்னு இந்த திட்டம். இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து இதை பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜெனரல் டியூட்டி அசிஸ்டன்ட் ட்ரைன், அதாவது வந்து உதவி செவிலியர் பயிற்சியாளர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த அது அது என்னென்ன இதில் கிடைக்கும் அப்படிங்கிற போடுறாங்க. கட்டணமில்லாத கல்வி கிடைக்கும், இலவச சீருடை கிடைக்கும், புத்தகம், இலவச தங்குமிடம், உணவு வசதி, எளிதாக கற்க லேப்டாப் வசதி, ஆங்கிலம், வாழ்க்கை திறன் பயிற்சிகள், இன்டர்நெட் வசதியுடன் கணினி வகுப்புகள், நூறு சதவீத வேலைவாய்ப்பு மற்றும் அரசு சான்றிதழ் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை. கல்வி தகுதி என்ன அப்படின்னா டென்த்து முதல் டுவெல்த்து, அதாவது பத்து பத்தாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் மற்றும் அதற்கு மேல் படித்திருந்தாலும் ஓகே தான். பயிற்சியின் காலம் வந்து மூன்று மாதங்கள். மூன்று மாத வகுப்பறை பயிற்சி இருக்கும். ஏழு மாத மருத்துவமனையில் ஊதியத்துடன் கூடிய வேலை இருக்கும் அப்படிங்கிறாங்க சொல்கிறாங்க. ஹாஸ்டல் வந்து ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
தேவையான ஆவணங்கள் என்னென்னா, பத்தாம் வகுப்பு சான்றிதழ் கேட்டிருக்காங்க, குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் சாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் நூறு நாள் வேலை அட்டை இருந்தால் அது ஓகே, வங்கி புத்தக அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒரு ஆறு ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. எங்கே இருந்தெல்லாம் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னா தமிழகத்திலேருந்து அனைத்து மாவட்டங்கள்லேருந்து வந்து இதில் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அட்வர்டைஸ்மெண்ட்டு. கீழே வந்து உங்களுக்கு வந்து காண்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து ப்ளே பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியில் தான் இருக்குது. அதாவது இந்த ட்ரஸ்ட்டு வந்து திருச்சியில் தான் இருக்குது. அங்கே தான் வந்து நடத்த போகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கின்றேன். உங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகள் எதுவாக இருந்தாலும் இந்த கீழே மூன்று தொடர்பு எண்கள் வந்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த தொடர்பு எண்ணை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக உங்களுடைய இன்னும் கூடுதலான தெளிவை வந்து நீங்கள் பயன்படுத்திங்க. அதாவது ஜனவரி இருபத்தி நாலு தான் லாஸ்ட்டு டேட்டு நினைக்கிறேன். அதுக்குள்ளே வந்து நீங்கள் உங்களுடைய வருகையை வந்து நீங்கள் பதிவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஒரு சொற்ப நபர்களுக்குள்ளே தான் இதை நடத்த போகிறோம்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்குள்ளே தான் இந்த பயிற்சி வந்து நடத்த போகிறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆகவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களோட சந்தேகங்களை இன்னும் நீங்கள் வந்து தெளிவுபடுத்திக்கிட்டு ஓகே சாட்டிஸ்ஃபை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இது வந்து பொதுவெளியிலையும் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம சேனல்லையும் கூட இந்த அறிவிப்பை வந்து நம்ம உங்களுக்காக வெளியிடுகிறோம். ஆகவே உறவுகளாகி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெண் பிள்ளைகள் மேக்சிமம் வந்து இதை பயன்படுத்தி கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.